ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரியாணி போட் தான். ஸோ இது வந்து நான் புதுசாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால தான் ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, அவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் வீடியோ போடுற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. ஸோ ஸோ அதனால் சும்மா எப்பவும் போல் காமிப்போம் ஒரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா அர்னட் கம்பெனியோட ப்ராண்ட் தான். ஸோ இந்த கம்பெனியில் நிறையா நம்ம வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். நான்ஸ்டிக் தவா, தோசை தவா நிறையா இருக்கும். ஸோ வந்து நான் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மி, பட்டு நல்ல ப்ராண்டும் கூட. ஸோ அதனால தான் வந்து நான் எப்போவுமே இந்த கம்பெனிலேயே வாங்குறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒம்பது லிட்டர். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து அந்த சட்டியை என்னால் வந்து ஒன் கையில் தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒன் கையில் வந்து என்னால் பேலன்ஸ் பண்ணி தூக்க முடியலை. ஸோ நல்ல ஹெவி வெயிட்டாகவே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன்றரை கேஜி சிக்கன், ஒன்றரை கேஜி ரைஸ் போட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். தாராளமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம இது கூட என்னென்ன வந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா வாரண்டி கார்டு வந்துருந்துச்சு. அப்புறம் அது கூட ஒரு மரக்கரண்டி வந்துருந்துச்சு. ஸோ இது மட்டும்தான், அப்புறம் வேறு எதுவும் வரலை. ஸோ வந்து சட்டி நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம நார்மலாக தம் போட்டு பண்ணுறதுக்கெலாம் சூப்பராகவே இருக்கும். குக்கர்லாம் பல டைம் வைக்கும்போது வந்து அது குழஞ்சிருது. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கேன். ரிவ்யூயுமே நான் பார்த்துருந்தேன். அது வந்து அடிலாம் பிடிக்கல. ஸோ கீழே நான்ஸ்டிக் அப்படிங்கிறனால நமக்கு வந்து அந்த வந்து மசாலாவோ இல்லை சாதமோ வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு அடி பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நான் வந்து வெயிட் வந்து செக் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து ஒன்றே முக்கால் கேஜி இருந்துச்சு. ஸோ ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டைப்பெட்டியில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்துச்சு. பட் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு ரெட் கலர் இதுலேயே வந்து செக் பண்ணி பார்த்துருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் அடிக்கடி பிரியாணி செய்வோம், இல்லை குக்கரில் அடிக்கடி குழையுது நமக்கு வரலை அப்படின்னு நினச்சோன்னா நம்ம கண்டிப்பாக இதில் ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு தாராளமாகவே ஒன்றரை கேஜி போட்டு நம்ம செய்யலாம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஸ்லாகமாக ரொம்ப ஸ்பேஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிடைக்குது. ஸோ நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் செக் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ இருக்கா அப்படின்னு தெரிலையே அப்படின்றதுக்காக. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது, அமேசான்லேயுமே இருக்குது. ஸோ வந்து லாஸ்ட்டில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் கொடுக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனால் நான் ரெட் கலர் பார்த்தேன், இந்த கலர் வந்து நான் பார்த்தேன், தேடினேன், அதில் தெரியலை. ஸோ வந்து ரெட் கலர் வந்து எனக்கு என்னமோ அந்தளவுக்கு பிடிக்கல. அப்புறம் இது வந்து எனக்கு கடையில் என்ன ப்ரைஸ் கிடைக்குன்னு தெரில. ஏன்னா இது வந்து லாஸ்ட் டைம் நான் பட்டு வீடியோஸ் போட்டிருந்துருப்பேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். என் தம்பியோட மேரேஜ்க்கு நாங்கள் வந்து ஆனந்தம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஐம்பதாயிரரூவா பில்லுக்கு இது வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து காசு கொடுத்து வாங்கலை. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.